Sivaganga lockup மரணம் FIR-இல் அதிர்ச்சி, உடலில் 18 இடங்களில் காயங்கள், இதுதான் நடந்தது என்று வாய் திறந்துள்ள காவல்துறை.
சொல்றாங்கல்ல, உள்ள போய் என்ன உள்ள போய் என்ன சொல்றாங்க சார், என்ன சொல்றாங்க?
சிவகங்கை மாவட்டம் திருபுவனம் அருகே உள்ள மடப்புரத்தில் பத்ரகாளியம்மன் கோவில் உள்ளது. பிரசித்தி பெற்ற இந்த கோவிலில் அஜித்குமார் என்ற இளைஞர் பணியாற்றி வந்தார். இந்நிலையில் பெண் பக்தர் அளித்த நகை திருட்டு புகாரின் அடிப்படையில் சந்தேகத்தின் பேரில் அக்கோவிலில் தற்காலிக காவலராக பணியாற்றி வந்த அஜித்குமார் என்ற இளைஞரை திருப்புவனம் காவல்துறையினர் விசாரணைக்காக அழைத்து செல்லப்பட்டனர். காவல்துறை கடுமையாக தாக்கியதில் அஜித்குமார் உயிரிழந்ததாக உறவினர்கள் குற்றம் சாட்டினர். இதையடுத்து அஜித்குமார் மரணத்திற்கு காரணமானவர்களாக கூறப்படும் 6 போலீசார் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். ஆனால் 6 போலீசாரையும் கைது செய்ய வேண்டும் என்று பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள், பொதுமக்கள் வலியுறுத்தியுள்ளனர். இதைத் தொடர்ந்து இந்த சம்பவம் CBCID போலீசார் விசாரணைக்கும் மாற்றப்பட்டது. இந்நிலையில் அஜித்குமாரின் பிரேத பரிசோதனை அறிக்கை நேற்று இரவு வெளியானது. அதில் விசாரணைக்கு அழைத்து செல்லப்பட்டு உயிரிழந்த அஜித்குமாரின் உடலில் 18 காயங்கள் கண்டறியப்பட்டதாகவும், வலது கை மூட்டுக்கு மேலேயும் வலது கை மணிக்கட்டுக்கு கீழேயும் சீராய்ப்பு காயங்கள் இருந்ததாகவும் தெரியவந்துள்ளது. மேலும் தவறி விழுந்தபோது வலிப்பு ஏற்பட்டு உயிரிழந்ததாக முதல் தகவல் அறிக்கையில் பதிவாகியுள்ளது. இந்நிலையில் 5 போலீசார் கைதும் செய்யப்பட்டுள்ளனர். இது தொடர்பாக காவல்துறை வெளியிட்டுள்ள அறிக்கையில், சிவகங்கை மாவட்டத்தில் ஜூன் 28ஆம் தேதியன்று ஒரு வழக்கு குறித்து விசாரணைக்காக அழைத்து செல்லப்பட்ட அஜித்குமார் என்பவரின் இறப்பு தொடர்பாக 6 காவல் அதிகாரிகள் உடனடியாக அன்றே பணியிடை நீக்கம் செய்யப்பட்டனர். காவல் நிலைய மரணம் தொடர்பான வழக்குகளில் பின்பற்ற வேண்டிய சட்ட முறைகள் அனைத்தும் முறையாக பின்பற்றப்பட்டு உரிய விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டன. இந்த நடைமுறைகளின் கீழ் மேற்கொள்ளப்பட்ட பிரேத பரிசோதனை அறிக்கையின் முடிவுகள் இன்று இரவு கிடைத்தவுடன் எந்த காலதாமதமும் இன்றி உடனடியாக அடுத்த கட்ட நடவடிக்கைகளை எடுக்கப்பட்டுள்ளன. இந்த வழக்கில் பிரேத பரிசோதனை அறிக்கை கிடைத்தவுடன் வழக்கை கொலை வழக்காக சட்டப்பிரிவில் உரிய மாற்றங்கள் செய்யப்பட்டு இச்சம்பவத்தில் தொடர்புடைய 5 காவல் அதிகாரிகள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இது தொடர்பாக திருப்புவனம் காவல் நிலையத்தில் BNSS act பிரிவு எண் 196(2A) கீழ் குற்ற எண் 303/2025 வழக்கு பதிவு செய்யப்பட்டு நீதி விசாரணைக்கு அனுப்பப்பட்டுள்ளது. இந்த வருத்தத்தக்க சம்பவத்தில் தமிழ்நாடு அரசின் காவல்துறை நியாயமாக, வெளிப்படையான மற்றும் பாரபட்சமின்றி முறையில் செயல்பட்டுள்ளது. கடந்த காலங்களை ஒப்பிடும்போது கடந்த 5 ஆண்டுகளில் காவல் நிலைய மரணங்களின் எண்ணிக்கை பெருமளவு குறைக்கப்பட்டுள்ளதோடு, இத்தகைய சம்பவங்கள் நடைபெறும்போது எவ்வித தயவு தாட்சண்யமும் இன்றி உடனடியாக உறுதியான நடவடிக்கைகளை தமிழ்நாடு காவல்துறை மேற்கொண்டுள்ளது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே கைது செய்யப்பட்ட 5 காவலர்களையும் 15 நாட்கள் நீதிமன்ற காவலில் வைக்க திருப்புவனம் நீதிமன்றம் உத்தரவும் பிறப்பித்துள்ளது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நமது Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.